ஆண்டவரே என் கற்பாறை. டிசம்பர் ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை, திருவருகை காலம் முதல் வாரம். புனித சபாஸ் துறவு மடத்து தலைவர் நினைவு. மறையுரை சிந்தனை. இன்றைய இரண்டு வாசகங்களும் திருப்பாடலும் ஆண்டவர்தான் நம் வலிமையான கோட்டை என்பதை உணர்த்துகிறது. ஆண்டவரே என் கற்பாறை என்று அவர் மீது உறுதியான நம்பிக்கை வைப்பவர்களை அமைதியால் உறுதிப்படுத்துகின்றார். மேலும் ஏழைகளை உயர்த்தி செல்வந்தர்களை வீழ்த்துகின்றார். தான் கூறும் வார்த்தைகளை கேட்டு தந்தையின் திருவுளப்படி நடப்போர் பாறையின் மீது தம் வீட்டை அமைத்து கொண்டு இறைவனின் கோட்டையில் பாதுகாப்பாக இருக்கும் அறிவாளிகளுக்கு ஒப்பானவர் என்கிறார். மேலும் நம்மையும் இறைவனின் கையில் தவழும் பயமற்ற பிள்ளைகளாக வாழ அழைக்கின்றார். எனவே ஆண்டவரின் கொத்தளங்களில் அவரின் பிள்ளைகளாக நம் வாழ்வை தொடர முயல்வோம்.